இளைஞர்களுக்கான 21 தவறுகள் பற்றி இன்று பார்க்கப் போகிறோம். ஆரோக்கியமான, செல்வம் நிறைந்த, மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ இந்த தவறுகளை தவிர்க்க வேண்டும். நாம் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறோம். ஆனால் குறிப்பாக இளமை பருவத்தில் சில பொதுவான தவறுகள் நம் இலக்குகளை அடைவதை தடுக்கலாம். இந்த வீடியோவில் உங்கள் இளமை பருவத்தில் ஆரோக்கியமான, செல்வம் நிறைந்த, மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கைக்கு நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய 21 தவறுகளை பார்ப்போம். உங்கள் இலக்குகள் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் வளம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இந்த தவறுகளை தவிர்ப்பது அதற்கு உதவும். முதலில் ஆரோக்கியம் மற்றும் நலவாழ்வு தொடர்பான சில பொதுவான தவறுகளை பற்றி பார்ப்போம். உடல் நலம்தான் அடிப்படை. தவறு 1, போதுமான தூக்கத்தை புறக்கணிப்பது. தவறு 2, மோசமான உணவுத் தேர்வுகளை செய்வது. உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடுங்கள். சத்தான உணவுகளை உண்ணுங்கள். தவறு 3, உடற்பயிற்சியை அலட்சியப்படுத்துவது. தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். தவறு 4, மன அழுத்தத்தை சரியாக நிர்வகிக்க தெரியாமல் இருப்பது. மன அழுத்தத்தை கையாள ஆரோக்கியமான வழிகளை கண்டறியுங்கள். அடுத்து நிதி மற்றும் தொழில் தொடர்பான சில முக்கியமான தவறுகளை பார்ப்போம். நிதி ஆரோக்கியம் வளமான வாழ்க்கைக்கு அவசியம். தவறு 5, ஆரம்பத்திலேயே சேமிக்க தவறுவது. எவ்வளவு சீக்கிரம் சேமிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அவ்வளவு நல்லது. தவறு 6, அதிகப்படியான மோசமான கடனை சேர்ப்பது. தேவையற்ற கடன்களை தவிருங்கள். தவறு 7, விரைவான செல்வத்திற்காக குறுக்கு வழிகளை தேடுவது. உழைப்புக்கு மாற்றாக எதுவும் இல்லை. தவறு 8, திறன் மேம்பாட்டை புறக்கணிப்பது. எப்போதும் கற்றுக்கொண்டே இருங்கள். தவறு 9, தோல்வி பயத்தால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது. தோல்வி என்பது கற்றலின் ஒரு பகுதி. தவறு 10, நிதி அறிவை பெறாமல் இருப்பது. உங்கள் பணத்தை எப்படி நிர்வகிப்பது என்று தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மகிழ்ச்சி தொடர்பான தவறுகளை பார்ப்போம். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான முக்கிய விஷயங்கள் இவை. தவறு 11, உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது. உங்களின் சொந்த பாதையில் கவனம் செலுத்துங்கள். தவறு 12, தவறான நண்பர்கள் குழுவை தேர்ந்தெடுப்பது. உங்களை உற்சாகப்படுத்தும் நபர்களுடன் பழகுங்கள். தவறு 13, பகைமையை பிடித்து வைத்திருப்பது. மன்னித்து முன்னேறுங்கள். தவறு 14, வெளிப்புற அங்கீகாரத்தை நாடிச் செல்வது. உங்கள் மகிழ்ச்சி உங்களுக்குள் இருந்து வர வேண்டும். தவறு 15, மன ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவது. உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தவறு 16, தெளிவான இலக்குகள் இல்லாமல் இருப்பது. உங்கள் வாழ்க்கை பாதையை வரையறுங்கள். இறுதியாக உறவு மற்றும் நேர மேலாண்மை தொடர்பான தவறுகளை பார்ப்போம். இந்த இரண்டும் உங்கள் வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்கும். தவறு 17, உங்கள் நேரத்தை மதிக்காமல் இருப்பது.
நேரம் மிகவும் மதிப்புமிக்கது. தவறு 18. குடும்பம் மற்றும் நண்பர்களை புறக்கணிப்பது. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். தவறு 19. மோசமான தகவல் தொடர்பு திறன்கள். தெளிவாக பேசவும் கேட்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தவறு 20. எளிதில் திசை திருப்பப்படுவது. உங்கள் முக்கிய பணிகளில் கவனம் செலுத்துங்கள். தவறு 21. உதவி கேட்க பயப்படுவது. தேவைப்படும்போது வழிகாட்டுதல் அல்லது ஆதரவை கேட்க தயங்காதீர்கள். இது பல வெற்றிகரமான நபர்களின் ஒரு ரகசியம். இந்த 21 தவறுகளை தவிர்ப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் இளமை பருவத்தை திறமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ முடியும். சுருக்கமாக, உங்கள் ஆரோக்கியம், நிதி, தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இதுவே வளமான வாழ்க்கைக்கு வழி. இன்றே இந்த தவறுகளை தவிர்ப்பதற்கான நேர்மறை நடவடிக்கைகளை தொடங்குங்கள். உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளது. நன்றி.